அப்பனே முருகா தவண முறையில் டிவியும் டெக்கையும் வாங்கிட்டு வந்து இந்த கிராமத்துல என் தொழில் ஆரம்பிக்கிறேன் மாச வருமானம் ஓஹோன்னு இருக்கணும் டிவியே ஷா யார் வாங்க ஷா ம் நீங்கள் கடை ஆரம்பிச்சிருக்கீங்கள்ல ஏன் பழசா தெரியுதா இந்த டிவி டெக்குக்கெல்லாம் லைசன்ஸ் எட்டா இந்த கேஷ் அக்டர் புதுசு தானே அப்படின்னு நினைக்கிறனுங்க ஆமாங்க நீங்க யாருங்க நான் கஷ்டம்ஸ் எது கஸ்டம்ஸா உன் கடையில கஸ்டமர செய்யற ஒன்னு இருக்கய்யா அதுக்கு என்ன சஸ்பென்ஸ் வேண்டி இருக்கு ஆமா நீ எங்க வேலை செய்யற நா கஷ்டம் சார் டேய் மேல போடா கஸ்டம் சார் ஆபீஸர் இந்த நாய போய் பாட்டு வேலை டேய் உடற்சிகரன்டன் போரா உண்ணாக்கு நாய் கெழுவுற நாய்க்கு தின பாரு புகையை மூஞ்சியில உதுறா போடா போட்ல என்ன இருக்கேன் யாருக்கடா தெரியுங்க என்னது ஒரு ரூபா குடுத்தா பாட்டு காட்டப்படும்னு இல்லையா நாய் கெழுவ காசா பரவாயில்லை நீங்க எழுங்கண்ணா என்ன இத்து போயிருக்கு எச்ச திருப்பி கொண்டு வந்தியா சர் நீ போய் உட்காருங்கண்ணா ஏஷமா கையை கட்டி பாட்டு போறியா கையை உன் பேண் புடிச்சி தைய கட்டுறனான்னு பாப்போம் ஒழுங்கா பாரு பார்க்கறது விட்டுட்டு கையை கார விட்டு நோண்டிடாத அடிதா கம்மா கைய கட்டு புது அகத்தை விட்டு கட்டு கோடி வேளம் கொட்டன் இந்த ராசாவின் நெஞ்சத் தொட்டு அதே கம்பன்

அப்படிதான் கேருங்க கேருங்க ஆ அப்படிதான் போடுங்க இழுச்ச வாயே போடுங்க கை நல்ல கையா இருக்கும் போல இருக்குங்க ஆமா நல்ல கைதான்

குடிக்க குடிக்க என்ன தித்துப்புங்க ஆனா ஒரு மிஸ்டேக் நடந்து போச்சுங்க என்ன ஒண்ணு நல்லா இருந்துச்சுங்க ஒண்ணு கொப்பர தேங்காயா போச்சுங்க கொப்பரக்காயா ஆஹ் நீங்க குடுத்து வச்சவருக்கா எப்படி அதாவது கொப்பரைக்காய் கிடைச்சா உடனே என்னை புளிங்கிடணும் தான் நினைச்சேன் ஆனா நீங்க கிடைக்கலையே அது அவன முடிஞ்சிடும் வாங்க புளியலாம் வாங்க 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 வாங்க

குட்டியே தெரியாத ஆடும் புள்ளையே தெரியாத தாயும் இந்த உலகத்துல உண்டா இந்த மூக்கு முயன்னா அப்படியே இருந்துச்சே சும்மா செலப்படாதே கொழுந்த கொஞ்சம் கருப்பா இருந்தாலும் சினிமா படத்துல அழகாத்தான் இருந்தாங்க முத்து நீ பாட்டு படிக்கிறது மூத்து கட்டுறது எல்லாத்தையும் பார்த்தா நீ பிற்காலத்துல பெரிய ஆளா ஆளாத்துருவடா ஐயோ பெரிய அழகாதான் இருக்கும் ஆட்டுல உனி பிடுங்குற மாதிரி புடுங்கிட்டு இருக்கீங்களே அண்ணே நம்ம சாமி அண்ணே சொல்றேன் நீ பெரிய ஆளா போறிய அண்ணன் உட்றாங்க போலடே

நான் போய் தெரிஞ்சுக்கிட்டு விழா வந்து சொல்றேன் வருத்தமா இந்த விழா எலும்பெல்லாம் இருக்கட்டும் இப்ப கொஞ்சம் சுருங்கிற மாதிரி சொல்லிட்டு போய் அட விடுங்க இப்ப எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் இவன் எதுக்காக ஓடுறான் நீ எதுக்காக இவனை துரத்துற இவன் ஏதாவது திருடிட்டு ஓடுறானா இல்ல செவரு தாண்டி ஏதாவது திருமசம் பண்ணி விட்டானா அதெல்லாம் உண்மை இல்லப்பா அந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ண கூடாது நான் தான் யூஸ் பண்ணுவேன்

அந்த சினிமா படத்துல நடிச்ச நாய் இல்ல இல்ல பேச்சே மாட்டாதா சொல்லுமா ஆமா ஆரேங்கற உண்மை எனக்கு தெரிஞ்சு ஆகும் சீக்கிரமா சொல்லுங்க ஒரே குழப்பமா இருக்கு ஏல அது வேற யாரும் இல்ல அந்த டிவில பாட்னது இவரதான் ஐயா அடடே காலை கடிச்சு துப்பிடு போல இருக்கு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு அந்த சினிமா பெட்டிக்குள்ள தெரிஞ்சதே நான் இல்ல அடங்கிற பேர் படிக்க புள்ள சொல்லுது இல்ல நீ சாதிக்கிறிய போட்டணும் இந்த குழப்பத்துக்கு ஒரு முடிவே நீ குழப்பமே வேண்டாம் இது வீடியோ கேமரா இதுல பாடுறது ஆடுறது எல்லாத்தையும் ஷூட் பண்ணலாம் உன்கிட்ட நல்ல பாடுற திறமை இருக்கு அத எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் உனக்கு புரியல அதனால நீ பாடுறதை இதுல எக்ஸ்போஸ் பண்ணி தூர்தர்ஷனுக்கு கொடுத்து நாட்டுப்புற பாடல் செக்ஷன்ல நான் தான் ரிலே பண்ண சொன்னேன்

நீங்களா நீங்க எங்க இங்கிட்டு என் புள்ள ஏதாச்சும் விளையாட்டு புள்ள தாயி துடுக்குத்தனமா ஏதாச்சும் பண்ணிருக்கோம் அதுக்கு போய் பிளசர் வண்டி எடுத்துட்டு நீங்க எங்கிட்ட எல்லாம் வரலாங்களா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க உங்க பையனுக்கு நல்ல குரல் வளம் இருக்கு அவரு மேடை ஏறி பாட வைக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு அதான் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்